அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ விவர்ஸ், சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் நேற்று இரவு வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்கான அதிரடி ஆபரேஷனை அதிமுகவினர் நடத்தினார்கள். வெள்ளை ஆம்னியில் கட்டுக்கட்டாக பணத்துடன் டெல்டா மாவட்ட அமைச்சரின் மைந்துனர் உலா வந்ததாக வருவாய்த்துறை அலுவலர்கள் தெரிவிக்கிறார்கள். இதுகுறித்து நம்மிடம் பேசியவர்கள், நேற்று இரவு திருவாரூரில் பல இடங்களில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. வெள்ளை ஆம்னியில் கட்டுக்கட்டாக பணம் கொண்டு போனாங்க. வழக்கமாக ஒன்றிய செயலாளர்கள் மூலமாக தான் ஊராட்சி மற்றும் நகர கிளைகளுக்கு பணத்தை கொண்டு போய் அங்குள்ள நிர்வாகிகள் மூலமாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை டெல்டா மாவட்ட அமைச்சரின் மைந்துனர் வெள்ளை கலர் ஆம்னியில் பணத்தை கொண்டு போய் ஊராட்சி மற்றும் நகர கிளை நிர்வாகிகளோட வீட்டில் இறக்கிட்டார். கொரட்டச்சேரி ஒன்றியம் கிராமத்தில் உள்ள சில பொருளாளர் வீட்டில் பார்த்தீங்கன்னா 19 லட்சம் ரூபாய் பணம் இறங்கியிருக்கு. அதே பகுதியில் ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்களாம். இந்த தகவல் தெரிஞ்சு பறக்கும்பட அதிகாரிகள் போயிருக்காங்க. ஆனால் வழக்கு பதிவு செய்ய காவல்துறை ஒத்துழைக்கவில்லையா. பூங்காவூரில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா முக்கிய பிரமுகர் வீட்டில் 5 லட்சம் ரூபாய் தற்போது பணம் இறங்கியிருக்கான். அதே போல் திருக்கண்மங்கை ஊராட்சியில் உள்ள ஒருத்தரோட வீட்லேயும் மஞ்சப்பையில் பார்த்தீங்கன்னா பல லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்களாம். தேர்தல் பறக்கும்பட அதிகாரிகள் அங்கேயும் போயிருக்காங்க. ஆனால் வழக்கு பதிவு செய்யலை. அரசவனங்காடு, ஆய்க்குடி உள்ளிட்ட பல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா முக்கிய பிரமுகர் வீட்டிலிருந்து நிறையவே பணப்பட்டுவாடா செய்யப்படுதான். இதற்கு ஆப்ரேஷன் 1000ன்னு பேர் வச்சிருக்காங்களா. அதாவது ஒரு கட்சியை மட்டும் நம்ம குத்தம் சொல்லக்கூடாது. மற்ற இருக்க எல்லார் கட்சியுமே பார்த்தீங்கன்னா முக்கிய கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கட்சிக்காரங்களுக்கு பணம் கொடுக்க முடிவெடுத்திருக்காங்களாம். ஆனால் அந்தந்த பகுதிகளுக்கு பணத்தை கொண்டு போக முடியாத அளவுக்கு காவல்துறை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாயிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா பல பேர் மேலே குற்றச்சாட்டு எழுந்ததுனால திருவாரூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக பிரமுகருமான ஜீவானந்தம் இதுக்கு பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அனைத்துமே தவறான தகவல். கொரட்டச்சேரி என்கண் ஊராட்சி செயலாளர் ராஜேந்திரன் உட்பட இன்னும் சில அதிமுக பிரமுகர்கள் வீட்டில் பணம் இறக்கி வைக்கப்பட்டதாக சொல்வதும், அமைச்சரின் உறவினர் வெள்ளையாமணியில் பணம் கொண்டு போனதாக சொல்வதும் பொய்யான தகவல் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா திருவாரூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக பிரமுகர் ஜீவானந்தம் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. அதே போல் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்கே நகர் தொகுதியில் 20 ரூபாய் நோட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கர வைரல் ஆச்சு. அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரல் ஆச்சு. தற்போது வந்து 1000 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ரேஷன் வச்சுருக்காங்க. இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.